ஹாய், இன்றைக்கி தேர்ஸ்டே என்ன லஞ்ச் பாக்ஸுன்னு பார்க்கலாமா? ஃப்ரைட் ரைஸ் தான் செஞ்சுருக்கேன். ஃப்ரைட் ரைஸ்னாலே பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து வெஜிடேபிள்லாம் வந்து கண்ணுக்கு தெரியாமல் சாப்பிட்ற மாதிரி தான் அவங்க. வாரத்தில் நான் 2 நாளும் ஃப்ரைட் ரைஸும் இந்த மாதிரி வெஜிடபிள் ரைஸும் செஞ்சு கொடுத்துருவேன். இந்த மாதிரி தான் நம்ம பசங்களுக்கு வந்து நம்ம கொடுக்க முடியும். தனியாக பொரியலுன்னு பண்ணால் சாப்பிடுவாங்க, கொஞ்சம் தான் சாப்பிட்டு வருவாங்க. அதுவும் இல்லாமல் கேரட் பீன்ஸ் எல்லாம் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிறதுனால அவங்களால எடுத்து வச்சு சாப்பிட முடியாது. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். சாப்பாட்டோட முட்டையும் எல்லாம் கலந்துருக்கிறதுனால டேஸ்ட்டாக இருக்கும்ன்ட்டு சாப்பிட்ருவாங்க. பெரும்பாலும் ஹோட்டலில் வாங்கவே மாட்டோம் நாங்கள். என்ன வேணும்னாலும் வீட்டிலேயே நான் செஞ்சு கொடுத்துருவேன். அவங்களுக்கு என்ன தேவையோ நம்ம செஞ்சு கொடுத்துட்டோன்னா கண்டிப்பாக வெளியில் இருக்கிற பொருளை அவங்க கேட்க மாட்டாங்க. ஸ்நாக்ஸாக இருந்தாலும் நான் வீட்டில் தான் செஞ்சு கொடுப்பேன். எங்கன்னா வெளியே போனால் கேட்டதும் வாங்கி கொடுத்துருவோம். இன்றைக்கி லஞ்சுக்கு ஃப்ரைட் ரைஸும் பெப்பர் சால்ட்டு போட்டு கார்னும் வச்சுருக்கேன். கொஞ்சமாக பச்சை பயிரும் வச்சுருக்கேன். மதிய லஞ்சுக்கு எங்களுக்கு கீரை குழம்பு, கருவாடு, பாவக்காய் கொஞ்சம் செஞ்சு சாதம் வச்சுருக்கேன். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.